அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவர்களே, அணிகள் பாடத்தில் 10ஆம் வகுப்பு கணக்கில் அணிகள் பாடத்தில் எடுத்துக்காட்டு 3.71 பார்க்க இருக்கிறோம். இது அணிகளின் பெருக்கலுக்கான எடுத்துக்காட்டு கணக்கு. இந்த அணிகளுடைய பெருக்கல்ல மொத்தம் 3 அணிகள் கொடுத்துருக்காங்க. ஏ ஒரு அணி, அப்புறம் பி ஒரு அணி, அப்புறம் சி ஒரு அணி. ஏ வந்து நிறை அணி, ஏன்னா இது நிறை ஒரே ஒரு நிறை மட்டும்தான் இருக்கு. இதுல வந்து பி அணியில வந்து நிரலும் நிறை இருக்கு, இதுலயும் நிரலும் நிறை இருக்கு. சரியா? இப்போ இந்த 3 அணிகள் கொடுத்துருக்காங்க. இந்த 3 அணிகளை வச்சு அணிகளுடைய பெருக்கலின் பங்கீட்டு பண்பை சமம் என சரி பார்க்கணும். ஏயும் பியும் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சியை பெருக்கிறோம். இப்போ பியும் சியும் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ஏ பெருக்கிறோம். இது பெருக்கலினுடைய பங்கீட்டு பண்பு, சேர்ப்பு பண்பு. பெருக்கலினுடைய சேர்ப்பு பண்பு, பங்கீட்டு பண்பு இல்லைப்பா, சேர்ப்பு பண்பு. முதல்ல ஏயும் பியும் சேர்த்து பெருக்கிறோம், இங்கே பியும் சியும் சேர்த்து பெருக்கிறோம். அதனால இதுக்கு என்ன பேரு? பெருக்கலின் சேர்ப்பு பண்பை சரியா இருக்கா இல்லையான்னு பார்க்க போறோம். சரியா? முதல்ல ஃபர்ஸ்ட் எல்ஹெச்எஸ் இடது பக்கம் எடுத்துக்கிடுவோம். இடது பக்கம் என்னது? ஏயும் பியும் பெருக்கி அதுக்கப்புறம் சியை பெருக்கணும். தீர்வு இடப்பக்கம் எடுத்துக்கிறோம். ஃபர்ஸ்ட் பிராக்கெட்டோட செய்வோம். ஏபி ஃபர்ஸ்ட் ஏ அணி என்னது? 1 -1 2. அதனுடைய வரிசை ஒரு நிறை 3 நிரல். அப்போ 1 × 3, சரிதானா? ரைட். அடுத்து பெருக்கல் பி, பி அணி எழுதிட்டேன். இது பி அணி, இது ஏ அணி. எழுதியாச்சா? ரெண்டையும் பெருக்க முடியுமான்னு பார்ப்போம். இதுக்கு 1 × 3, இதுக்கு 3 நிறை இருக்கு, 2 நிரல் இருக்கு. அப்போ 3 × 2. முதல் அணியினுடைய நிரலும் ரெண்டாவதா வர்றதும் ரெண்டாவது அணியுடைய முதல்ல வர்றதும் ஒன்றா இருந்தா இது பெருக்க முடியும். இப்போ பெருக்க முடியுங்களா? சரி, அப்போ எப்படி பெருக்கிறது அப்படின்னா 7 மாதிரி பெருக்கணும். ஞாபகம் இருக்கா? எத்தனை 7 வரும்? கிடைமட்டமா ஒரு 7 தான். கிடைமட்டமா ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு வருஷம் தான் வரும். சரியா? அப்போ இது ஒரு 7. அதுக்கப்புறம் இதை வச்சு இந்த 7 பெருக்கணும். கீழே அடுத்து வேற நிறை இல்லை, அப்படி இருந்தால் தான் அடுத்து 7 வரும். இந்த ஒரே ஒரு நிறைய இருக்கனால ஒரே நிறையோட முடிச்சிடணும். சரியா? இந்த 7 வராது. இப்போ 7னுடைய நிறை பகுதியில் இந்த நிறை எழுதணும். 1 -1 2. நிரல் பகுதியில் இது எழுதணும். 1 2 1. இந்த 7னுடைய நிறை பகுதியில் திரும்ப 1 -1 இதை எழுதணும். 1 -1 2. இந்த 7னுடைய நிரல் பகுதியில் இந்த நிரல் எழுதணும். -1 1 3. இப்போ எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இந்த 1ஐயும் 1ஐயும் பெருக்கணும், -1 2ஐயும் பெருக்கணும், 2ஐயும் 1ஐயும் பெருக்கணும். 1 1 பெருக்கினா 1, 1 -2, ஓ 2 2, ஈரொன்னா 2. சரியா? அடுத்து 1 -1 பெருக்குங்க. அடுத்த ஸ்டெப்பில் -1 × -1 + 1, 2 × 1 2, அப்புறம் சரி, இங்கே வந்து 1 -1 இருக்குன்னா -1ப்பா, -1, -1ஐயும் 1ஐயும் இருக்குன்னா திரும்ப -1. இங்கே ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு. எஸ், திரும்ப எழுதிக்கிடுவோம். ஒரு 1 1, -1 2 இருக்குன்னா -2, 2 × 1 2. அப்புறம் -1 1ஐயும் -1ஐயும் இருக்குன்னா -1. அப்புறம் வந்து -1ஐயும் 1ஐயும் இருக்குன்னா -1. அப்புறம் 2ஐயும் 3ஐயும் இருக்குன்னா 6. இதை சுருக்குனா +2 -2 அடிபட்டு போயிடும் 1. இங்கே 6, இங்கே -2, -1 மைனஸ் கொடுத்தா -2, 6லேருந்து 2 கழிச்சா இது 1, இது 1, 6லேருந்து 2 கழிச்சா 4. அப்போ ஏபியோட விடை வந்து எவ்வளவு அப்படின்னா 4. சரி, அப்போ ஏபியோட விடை கண்டுபிடிச்சோமா? அப்போ இதை ஃபுல்லாக செய்யணும் அப்படி தானே? ஏபியோட விடை கண்டுபிடிச்சாச்சு 1 4 இந்த அணி. அடுத்து சி அணி எழுதிட்டேன். சி அணி எத்தனை? 1 2 2 -1. இது ரெண்டையும் பெருக்கணும். இது ரெண்டையும் எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இங்கே ஏபியோட விட 1 4, அது எப்படி போட்டோம் நம்ம போட்டுட்டோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். இது ரெண்டையும் பெருக்க முடியுமா அப்படின்னா பெருக்க முடியும். ஏன்னா இதுக்கு வரிசை எத்தனை? ஒரு நிறை 2 நிரல், 1 × 2. இதுக்கு 2 நிறை 2 நிரல், 2 × 2. இதனுடைய நிரலும் இதனுடைய நிறையும் ஒன்றா இருந்தால் பெருக்க முடியும். எப்படி பெருக்கணும் அப்படின்னா 7 மாதிரி. இந்த நிறைய வச்சு இந்த நிரலையும் இந்த நிறைய வச்சு இந்த நிரல், அப்போ 2 7 வரும். இங்கே 1 4, இங்கே 1 4. நிறை பகுதியில் நிறைய எழுதிடுவோம். நிரல் பகுதியில் 1 2, அடுத்து இந்த நிறை 2 -1. 1 1 பெருக்குனா 1, 4 2 பெருக்குனா 8. அப்போ 1 + 8. அடுத்து 1 2 பெருக்குனா 2, 4 - 1 -4. இதை சுருக்குனா 8 1 கூட்டினா 9, 4லேருந்து 2 கழிச்சா 2, -2. இப்போ விட வந்து 9 - 2, அணி 9 - 2. சரியா? அப்போ இந்த இடத்துல விட வந்து 9 - 2.
இதுக்குள்ள விட வந்து 9 - 2. இது எல்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ் கிடைச்ச விட வந்து 9 - 2. சரியா? இப்போ ஆர்ஹெச்எஸ்க்கு வருவோம். ஆர்ஹெச்எஸ்க்கு 9 - 2 வரணும். வலப்பக்கம் என்னது? ஏபிசி. பிராக்கெட்டுக்குள்ள என்ன இருக்குது? பிசி இருக்கு. முதல்ல பிஐயும் சியும் பெருக்கும். இது பி அணி, இது சி அணி. ரெண்டையும் பெருக்க முடியும்னா முடியும். எப்படி? முதல்ல என்னுடைய வரிசையை பாருங்க, 3 நிறை இருக்கு, 2 நிரல், 3 × 2. ரெண்டாவது வரிசையை பாருங்க, 2 நிறை இருக்கு, 2 நிரல் இருக்கு, 2 × 2. முதல் என்னுடைய நிரலும் ரெண்டாவது நிறையும் ஒன்றா இருந்தால் பெருக்க முடியும். அப்போ ஒன்றா இருக்கு. எப்படி பெருக்கலாம் அப்படின்னா 7 மாதிரி பெருக்கணும். அப்போ நல்லா கவனிங்க, இங்கே இதையும் இதையும் இதையும். முதல்ல 2 7, அடுத்து இங்கே இதை வச்சு இது இது, அப்போ அடுத்த வரிசையில் கீழே 2 7, அடுத்து இந்த நிறைய வச்சு இது இது, அப்போ இன்னும் ஒரு 2 7 கீழே, மொத்தம் 3 நிறை வரும். இப்போ அந்த நிறை போது நிரல் பகுதியில் உறுப்புகளுடைய எண்ணிக்கை எழுதிடலாமா? 1 - 1, 1 - 1, அப்புறம் 1 2 2 - 1. இங்கே இந்த நிறை பகுதி இந்த இடத்துல 2 1 1 2 2 1 2 - 1. இந்த நிறை பகுதியில் இது இந்த நிறை 1 3, அடுத்தது நிரல் பகுதியில் 1 2, அடுத்து 1 3 2 - 1. இப்போ இதை சுருக்கணும், பெருக்கித்தான் சுருக்கணும். 1 1 பெருக்குனா 1, ஈ 1 2, அப்போ 1 - 2. 1 2 பெருக்குனா 2, மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ் ஓர் 1 1, ஈ 1 2, ஓ 2 2, அப்போ 2 + 2 இந்த பகுதியில். அடுத்து ஈ 1 2, இது எங்கே எழுதிக்கணும்? ஈ 2 4 மைனஸ் ஓர் 1 1, 1 3 3, 3 2 6. அடுத்து ஓ 2 2, 3 1 3 - 3. இது சுருக்குனா என்ன வரும் அப்படின்னா 1 2 கழிக்க முடியாது, 2 1 கழிக்கணும்னா -1 வரும். 2 1 கூட்டினா 3 இந்த இடத்துல, இங்கே 2 2 கூட்டினா 4, 4 1 கழிச்சா 3, 3 6 கழிச்சா 3 6 கூட்டினா 9, 2க்கு 3 போகாது, 3க்கு 2 போனால் மைனஸ். இந்த விட கிடைக்கும். இந்த விட வந்துருச்சா? 9 எப்படி 7 எப்படி வந்துச்சு?
என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம்? அப்போ அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். ஓர் ஒன்று ஒன்று தான்ப்பா. ஓர் ஒன்று ஒன்று 3 2 6. அப்போ இங்கே எத்தனை? 7. அப்போ இந்த பிசிஏ பெருக்குனா விட வந்து இந்த விட வந்துருச்சா? அடுத்தது வல பக்கத்தில் எது பெருக்கிருக்கோம்? பிசிஏ தான் பெருக்கிருக்கோம். பிசிக்குள்ள விட தான் இது. அடுத்து எதோட பெருக்கணும்? ஏயோட பெருக்கணும். அப்போ ஏ அணி மேலே இருக்கு, ஏ அணி இந்த இருக்கு, இது பிசி. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் ஏயோட பிசிஏ பெருக்க போகிறோம். பெருக்க முடியுமா? எப்படி பெருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். 7 மாதிரி பெருக்கணும். அப்போ ஏபிசி எப்படி பெருக்கிறது அப்படின்னா இந்த இடத்த இதை நான் பெருக்கி காமிக்க போகிறேன், கவனி. இந்த 7 வச்சு இதை பெருக்கணும், சரியா? ஒரு 7. அடுத்து இந்த நிறைய வச்சு இந்த நிரலை பெருக்கணும். அப்போ இன்னொரு 7. அதான் அவ்வளோதான். வேற இதுக்கு கீழே நிரல் இல்லை, நிறைய இல்லைங்கிறனால அடுத்த 7 7 வராது. இப்போ நிரல், இது நிறை பகுதி, அதில் எழுதுங்க 1 -1 2. நிரல் பகுதியில் இந்த நிரல் எழுதுங்க -1 4 7. அடுத்து நிறை பகுதியில் இதை எழுதுங்க 1 -1 2. அடுத்த நிரல் பகுதியில் இதை எழுதுங்க 3 3 -1. இப்போ சுருக்கலாமா? 1 இன்டு -1 -1. அடுத்து -1 இன்டு 4 -4. 7 2 14. இது ஒரு பகுதி. எடை விட்டுட்டு அடுத்த 7க்கு வரணும். அடுத்த 7க்கு வரும்போது சேர்த்து போடக்கூடாது, எடை விடணும். 1 3 3 -3 இன்டு -1 இன்டு 3 -3 -1 3 பெருக்கணும். 2 இன்டு -2 -2 -1 -2. அப்போ என்ன வருது இங்கே? +4. சரி, 14க்கு இது 14, 14க்கு 4 போனால் 10, 10க்கு 1 போனால் 9. அப்போ இந்த இடத்துல 9 வரும். +3 -3 அடிச்சிடலாம், -2. இது வலது பக்கம். இடது பக்கத்தில் அப்போ முன்னாடி பார்த்தோம்ல என்ன வந்துச்சு? 9 -2 அணியாக வந்துச்சு. இப்போ வலது பக்கத்துக்கு என்ன வந்திருக்கு? 9 -3 அணியாக வந்து விட. அப்போ LHS equal to RHS. எனவே இந்த கணக்கில் மேலே வரக்கூடிய பங்கீட்டு விதி சரி, பங்கீட்டு விதி வந்து சரி, பெருக்கலின் பங்கீட்டு விதியானது சரி என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு என்ன செஞ்சு முடிவு எழுதிக்கணும். சரியா? மாணவர்கள் இந்த கணக்கை பார்த்துட்டு உங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.